சக்கரங்கள் இல்லாத ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். வாகனங்கள் இல்லை, இயந்திரங்கள் இல்லை, கனமானவை அனைத்தும் இழுத்துச் செல்லப்பட வேண்டும் அல்லது சுமந்து செல்லப்பட வேண்டும். எதுவும் சுலபமாக நகரவில்லை என்றால் மனிதர்களின் நாகரிகம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்க முடியும்? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஆதி மனிதர்கள் கனமான பொருட்களை நகர்த்த மிகவும் சிரமப்பட்டனர். அவர்கள் பொருட்களை தரையில் இழுத்துச் சென்றனர் அல்லது ஸ்லெட்ஸ் எனப்படும் சறுக்கு மட்டைகளின் மீது வைத்து நகர்த்தினர். அது ஓரளவிற்கு உதவியது. ஆனால் அது மெதுவாகவும் கடினமாகவும் அதிக மனித ஆற்றல் தேவைப்படும் ஒன்றாகவும் இருந்தது. அப்போதுதான் மனிதன் உருண்டையான மரக்கட்டைகள் சுலபமாக உருளும் என்பதை கவனித்தான். அந்த எளிய யோசனைதான் வரலாற்றின் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளில் ஒன்றுக்கு வழிவகுத்தது. அறியப்பட்டதிலேயே பழமையான சக்கரங்கள் சுமார் கிமு 3500இல் மெசொப்பொத்தேமியாவில் தோன்றின. ஆனால் சுவாரஸ்யமாக அவை முதலில் போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்படவில்லை. மாறாக களிமண்ணை நேர்த்தியாக வடிவமைக்க உதவும் குயவரின் சக்கரங்களில்தான் பயன்படுத்தப்பட்டன. பின்னர் சக்கரத்தை ஓர் அச்சுடன் இணைக்கும் யோசனை மனிதனுக்கு தோன்றியது. இதுவே முதல் சக்கர வண்டியை உருவாக்கியது. அது எல்லாவற்றையும் மாற்றி அமைத்தது. இதனால் மக்கள் பொருட்களை இழுக்காமலேயே நீண்ட தூரத்திற்கு கொண்டு செல்ல முடிந்தது. விவசாயிகள் தங்கள் கருவிகளையும் விளைபொருட்களையும் எளிதாக எடுத்துச் சென்றனர். வியாபாரிகள் அதிக பொருட்களை சந்தைக்கு கொண்டு செல்ல முடிந்தது. நாகரிகங்கள் வேகமாக விரிவடையத் தொடங்கின. சக்கரம் போக்குவரத்தின் அடிப்படையாக மாறியது. சரக்கு வண்டிகள் மற்றும் குதிரை வண்டிகள் அனைத்தும் அதை சார்ந்தே இருந்தன. ஆனால் சக்கரத்தின் பயன் மக்களையும் பொருட்களையும் நகர்த்துவதோடு நின்றுவிடவில்லை. அது இயந்திரங்களின் அடித்தளமாக மாறியது. நீராவி ஆலைகளையும் தானியங்களை அரைக்கும் இயந்திரங்களையும் சக்கரங்களே இயக்கின. அவை கடிகாரங்கள், பற்சக்கரங்கள், என்ஜின்கள் மற்றும் டர்பைன்களில் முக்கிய பங்கு வகித்தன. காலப்போக்கில் ஒவ்வொரு இயந்திர அமைப்பிலும் சக்கரங்கள் இன்றியமையாததாக மாறின. சக்கரம் வெறும் வட்டமான பொருள் அல்ல, அது மனித இனம் உருவாக்கிய மிகவும் சக்தி வாய்ந்த யோசனைகளில் ஒன்று.